இந்த தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் கோவையிலே 1982ஆம் ஆண்டு பெரியநாயக்கன்பாளையத்தில் சேவாரத்னா MR Murugan அவர்களுடைய தலைமையில் தொடங்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை இந்த சங்கத்தில் நான் ஒரு பத்திரிகையாளராக இருந்தாலும் என்னை நான் ஈடுபடுத்தி வருகிறேன். சுருங்க சொல்லப்போனால் இந்த சங்கத்தை என் தாய் வீடாக நான் கருதுகிறேன். காரணம், இங்குள்ள நிர்வாகிகள், உறுப்பினர்கள் எல்லாம் தன்னலமற்ற சேவை செய்யக்கூடியவர்கள். MR Murugan அவர்கள் இருந்தபோது இந்த சங்கத்தை அவர் தொடங்கியதே ஜாதி மத அரசியலுக்கு அப்பாற்பட்டு தொடங்கினார். 82ஆம் ஆண்டு பெரியநாயக்கன்பாளையத்தில் அப்போதைய சப் கலெக்டர், முதலமைச்சருடைய தனி செயலாளராக இருந்து ஓய்வு பெற்ற ஸ்ரீ ஜெயக்கொடி IAS அவர்கள் தான் இந்த சம்மேளனத்தை முதல்ல தொடங்கி வச்சாங்க. அவருடைய எம்ஆர்முடைய நோக்கம் இந்த விழா வந்து ஏழைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். அதில் நலத்திட்ட உதவிகள்ங்கிறத அரசாங்கம் செய்யுது. இருந்தாலும் ஒரு தனி அமைப்பு நலத்திட்ட உதவிகள் செய்யலாம், அது ஜாதி மத அரசியலுக்கு அப்பாற்பட்டு செய்யலாம்னா அதை உலகுக்கு எடுத்து கொடுத்தது சம்மேளனம் தான். இந்த தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் தான். அந்த சம்மேளனத்தை இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட நம்ம 82லேருந்து பார்த்துக்கிடுங்க. இன்றைக்கி வந்து இந்த விழா வந்து நாங்கள் இந்த மே 41வது விழா வந்து மிகவும் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். கோயம்புத்தூரில் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,000 பேருக்கு அசைவ விருந்து SNR கல்யாண மண்டபம் ஏசிக்கால் இந்த கொளுத்தும் வெயிலில் இந்த மக்கள் வந்து வெயிலில் படக்கூடாங்கிறதுக்காக கொளுத்தும் வெயிலில் அந்த தாக்கத்தை தணிப்பதற்காக குழு குழு ஹாலில் வந்து இன்றைக்கி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி இந்த பாருங்கள், எல்லா மக்களும் வயிறார உணவு சாப்பிட்றாங்க. இன்றைக்கி வந்து இந்த விழா வந்து நாங்கள் இந்த மே 41வது விழா வந்து மிகவும் சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
தமிழக அரசின் சம்மேளனத்தின் மாபெரும் மாநாடு மிக சிறப்பாக எங்கள் சம்மேளனம் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஏழை மக்களுக்காக நலத்திட்டம், தையல் மிஷின் மற்றும் ஏராளமான பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளது. 10,000 பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய அசைவ விருந்தை இன்று வழங்கியுள்ளோம். இந்த ஆண்டை விட அடுத்த ஆண்டு இன்னும் இதை விட அதிகமாக நலத்திட்டம் வழங்கி நாங்கள் எங்களுடைய நாட்டை பேணுங்காக்கிற மாதிரியே மரக்கன்றுகள் நடவும் திட்டமிட்டுள்ளோம். 10,000 மரக்கன்றுகள் நட இந்த ஆண்டு திட்டமிட்டுள்ளோம். அதை வருகிற ஆண்டுக்குள் இந்த 10,000 மரக்கன்றை நட்டு வியாபாரிகளுக்கு பலனளிக்குமாறு செய்வோம் என்பதை உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். கோவையிலிருந்து தமிழக வியாபாரிகள் சம்மேளன மாவட்ட தலைவர் பி. முருகன் பேசுகிறேன். இன்று தமிழகம் எங்கும் இந்தியா எங்கும் வணிகர் தினம் என்ற ஒரு நல்நாளை நாடெங்கிலும் கொண்டாடி கொண்டிருக்கும் அதே சமயம் கோவையிலே தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் மூலியமாக நாங்கள் மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்து அந்த மாநாட்டை சிறப்பித்து பிரம்மாண்டமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாநாட்டிலே முக்கிய பிரமுகர்கள் மதிப்புக்குரிய கோவை மாநகராட்சி மேயர் அவர்கள், டாக்டர் முத்துசு, இன்னும் பிரபல முத்து சரவணன், பிரபலமான தொழிலதிபர்கள், எங்களுடைய சங்கத்தினுடைய அனைத்து கிளையுடைய நிர்வாகிகள், தலைமை கமிட்டியினுடைய நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இன்று சுமார் ஒரு 10 லட்சத்துக்கு மதிப்பான நலத்திட்டங்களை செய்து ஏழை எளிய பெண்மணிகளுக்கு தையல் மிஷின் கொடுத்திருக்கிறோம். அதே சமயம் எங்களுடைய இயக்கத்தின் சுமார் 10,000 பேர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஏசி மண்டபத்தில் நல்ல முறைக்கு நாங்கள் வந்து அசைவ விருது கொடுத்து அவர்களை கௌரவித்து சிறப்பான முறையில் இந்த தமிழக வியாபாரிகள் சம்மேளனம் எல்லா ஏற்பாடுகளும் செய்து கொண்டு இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம்.